natrinai padal. குறிஞ்சி மடல் மா மயக்கம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சேட்படுக்கப்பட்டு ஆற்றானாகிய தலைமகன் தோழி கேட்ப தன்னுள்ளே சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகன். மடல் மாவிருந்து மாலை சூடி கண் அகன் வைப்பின் நாடும் ஊரும் ஒள் நுதல் அரிவை நலம் பாராட்டி பன்னல் மேவலமாகி அரிது உற்று அது பிணியாக வெளியலம் கொல்லோ. அகல் இரு விசும்பின் அரவு குறைபடுத்து பசுங்கதிர் மதியத்து அகல் நிலா போல அளகம் சேர்ந்த திருநுதல் கழறுபு மெலிக்கும் நோய் ஆகின்றே. அகன்ற கரிய ஆகாயத்தின் கண்ணே அரவினாற் சிறிது விழுங்கிக் குறை படுக்கப்பட்ட பசிய கதிர்களையுடைய திங்களின் விரிந்த நிலாவைப் போல ஒளி வீசுகின்ற கூந்தல் சேர்ந்த சிறிய நெற்றியுடையாள் யாம் நினைக்குந்தோறும் எம்மெதிரே தோன்றி எம்மை வினாவி மெலிய பண்ணாநிற்கும், அதனால் எமக்குக் காமநோய் நனி மிகா நின்றது. அது தீருமாறு பனை மடலாலே செய்த குதிரையேறி நடத்தி ஆவிரை எருக்கம் பூளை உழிஞை என்பனவற்றின் மலரை விரவித் தொடுத்த மாலை அணிந்து இடமகன்ற வைப்புக்களையுடைய நாடுகள் தோறும் ஊர்கள் தோறும் சென்று ஒள்ளிய நெற்றியுடைய அவளது அழகைச் சிறப்பித்துக் கூறி அம் மடலேறும் தொழிலில் செல்லேமாகி எம் உள்ளத்தை அரிதாக நிலை நிறுத்தி அதுவே நோயாகக் கொண்டு கிடந்து இறந்து போக மாட்டேமோ? அங்ஙனம் மடலேறிப் பலராலும் இகழப்பட்டுத்தான் முடிய வேண்டும் போலும். மடலேறுதலினும் உயிர் துறந்தொழிதல் நலனன்றோ? natrinai padal தலைவியின் துயரத்தை விவரிக்கிறது. நள்ளிரவு நீண்டு கொண்டே போகிறது. காமம் தூங்கவிடாமல் தடுக்கிறது. கடலலைகள் முழவைப் போல் ஒலித்து நெடுநாள் புண்ணானவரைப் போல் அலைகின்றன. துன்பம் ஒருபுறம் வாட்டினாலும் இரவு இன்னும் முடியவுமில்லை, விடியலும் புலரவில்லை. மணல் வீட்டில் விளையாடிய நினைவுகளும் காதலனின் பொய்யான வாக்குறுதிகளும் அவளை வாட்டுகின்றன. ஊரிலுள்ள பெண்கள் தலைவியின் பசலை நிறம் கண்டு பழித்துப் பேசுகிறார்கள். ஆராயாமல் செய்த நட்பால் தலைவி துன்பத்தில் ஆழ்ந்ததை தோழியிடம் கூறுகிறாள்.